உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்வதே மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைக்கு ஒரு பத்திரிகையிலே அல்லது குறிப்பிட்ட ஆங்கில பத்திரிகையிலே ஒரு சுவையான ஒரு தகவல் வந்திருக்கிறது. அந்த தகவலின்படி தமிழக பாஜகவிலே வந்து தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran ஒரு குழுவை அமைத்திருக்கிறார். அதாவது மீடியா எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் அப்படின்னு ஒரு குழுவை அமைத்திருக்கிறார். அந்த குழுவுடைய பணி என்னவாக இருக்கும் என்றால், சமூக ஊடகங்களிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பாஜக கூட்டணிக்கு எதிராக போடப்படும் கருத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் Annamalai என்ற தனிநபருக்கு ஆதரவாக இருக்கும் கருத்துக்கள், இந்த இரண்டு விதமான கருத்துக்களை போடுபவர்கள் மீது அவர்களை கண்காணித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு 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 செய்தி வந்திருக்கிறது. இந்த குழுவை வந்து Nainar Nagendran அமைத்து இருப்பதாகவும், குழுவினுடைய முக்கியமான நோக்கம் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்து குந்தகம் விளைவிக்கும் வகையில் யார் செயல்பட்டாலும் அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சமூக ஊடகங்களில் வந்து கட்டுப்பாடுகளை விதிப்பது மிக மிக கடினம். தேச விரோத செய்திகள் சொல்லுபவர்களை வந்து அரசாங்கம் கட்டுப்படுத்தி எக்ஸ் போன்ற தளங்களில் வந்து அந்த தளத்தினுடைய அதிகாரிகளுக்கு எழுதி பதிவை நீக்கம் செய்ய முடியுமே தவிர, பாஜக என்ற கட்சிக்கு ஆதரவாக தனிநபர்கள் போடும் பதிவுகள் எல்லாம் வந்து யாரும் எதுவுமே செய்ய முடியாது. குறிப்பாக Annamalai ஆதரவாளர்கள் அவர்கள் விருப்பம் போல் அவருடைய கருத்துக்களை பதிவிடலாம். அதற்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் சோசியல் மீடியா இருக்காது. சட்ட ரீதியாக ஒரு தடையுமே கிடையாது. பாஜக உறுப்பினராக இருப்பவர்கள் எல்லாம் வந்து Nainar Nagendran ஆதரவு நிலை எடுக்க வேண்டும் என்ற அவசியம் எதுவுமே கிடையாது. தேசிய அளவிலே பாஜக தலைவர்கள் அமித்ஷா, நரேந்திர மோடி இல்லை JP Nadda இவர்கள் யாருமே வந்து Annamalai ஆதரவு கருத்துக்கள் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லவே இல்லைங்கிறது முக்கியமாக பார்க்க வேண்டும். பலமுறை நாம் சொல்லியிருக்கிறோம், Annamalai வந்து இப்பொழுதைக்கு வந்து பின்னுக்கு இழுத்து விட்டு allow him to take back seat, Nainar நாகேந்திரனை முன்னுக்கு கொண்டு வந்திருப்பது வந்து இங்கே வந்து அதிமுக பாஜக கூட்டணி நன்றாக இருக்க வேண்டும், தொகுதி பங்கீடு பேச்சுகள் நன்றாக இருக்க வேண்டும். அதிமுகவில் இருந்தவர் Nainar Nagendran, ஆக அந்த கட்சியினுடைய தலைவரோடு நல்ல உறவு ஒட்டுறவு வைத்திருக்கிறார், நன்றாக பணியாற்ற முடியும், சேர்ந்து பணியாற்றி தேர்தலில் வந்து அதிக லாபத்தை பாஜகவுக்கு ஈட்ட முடியும் என்ற ஒரே நோக்கம். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் வந்து இங்கே வந்து அதே வேளை Annamalai க்கும் நல்ல ஒரு ஆதரவு இருக்கிறது. சோசியல் மீடியா தாண்டி களத்திலுமே Annamalai க்கு பெரிய ஒரு ஆதரவு இருக்கிறது. எண்மண் மக்கள் யாத்திரை மூலமாக இளைஞர்களை பெரிய அளவிலே கட்சிக்கு ஈர்த்தவர் Annamalai. மோடி எதிர்ப்பு கருத்துக்களை வந்து இங்கே வந்து உடைத்திருந்து திராவிட கட்சிகளுடைய அந்த ஒரு பிரச்சாரத்திற்கு வந்து முற்றுப்புள்ளி வைத்தவர் Annamalai ங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. அப்படி பார்க்கும்பொழுது Annamalai க்கு இருக்கும் ஆதரவை வந்து கட்சிக்கு ஆதரவாக மாற்றுவது அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலே தான் கட்சி செயல்பட வேண்டும், கட்சியுடைய தலைமை செயல்பட வேண்டுமே தவிர தனிநபர் வழிபாடு கூடாது அப்படின்னு சொல்லிட்டு Annamalai ஆதரவு கருத்து தெரிவிப்பவர்களெல்லாம் வந்து கட்சியை விட்டு நீக்குவோம் என்று சொல்லுவது வந்து ஒரு மூன்றாவது மனிதனாக, ஒரு நியூட்ரல் பர்சனாக நீங்கள் பார்த்தாலுமே கூட ஒரு ரொம்ப ரொம்ப எள்ளி நகையாடக்கூடிய ஒரு விஷயம். தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தல் அறிவிப்பு வந்து அநேகமாக இன்னொரு 6 மாதத்தில் வெளியிடக்கூடும். தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைகள் இருக்கின்றன. அதிமுக கூட்டணி முழுமையடைந்ததா என்று தெரியவில்லை. புதிய கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் சேர்ந்தால் 234 தொகுதிகள் வந்து அதிமுக எவ்வளவு போட்டியிடும், பாஜக எவ்வளவு போட்டியிடும், பிற கட்சிகள் எவ்வளவு போட்டியிடும். பாஜக வந்து அதிக அளவில் தொகுதிகளை போட்டியிட்டால்தான் பாஜக வந்து இங்கே வந்து அதிக தொகுதிகளை வெல்ல முடியும். ஆக பாஜக வந்து ஒரு 30 தொகுதிகளை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அட்லீஸ்ட் ஒரு 50-60 தொகுதிகளை போட்டியிட்டால்தான் இந்த ஓட் டிரான்ஸ்ஃபர் பிரச்சனைலாம் இருக்குது. இரட்டை இலை போட்டியிடும் இடங்களில் வந்து இரட்டை இலைக்கு வாக்களிக்கும் வாக்காளர்கள், அதிமுக ஆதரவாளர்கள், இரட்டை இலை இல்லாத இடத்துல வந்து தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும். அந்த மாதிரி ஓட் டிரான்ஸ்ஃபர்லாம் நடக்காதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்த கூட்டணி வந்து அதிமுக தான் பிரைமரி பார்ட்னர், பாஜக ஒரு ஜூனியர் பார்ட்னராகத்தான் இருக்கும் என்று பலரும் சொல்லி வரும் நிலையிலே அந்த நிலையை வலுப்படுத்தி பாஜகவுக்கு அதிகபட்சமாக லாபங்கள் ஈட்ட நோக்கத்தோடு ஒரு கட்சி செயல்பட வேண்டுமே தவிர, இதுபோன்று கட்சிக்கு உள்ளே இருப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம், கட்சியிலே வந்து ஒரு சரிஸ்மேட்டிக்காக இருந்த ஒரு தலைவருக்கு ஆதரவாக இருப்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லுவது பாஜக தன்னைத்தானே குத்திக் கொள்வதற்கு சமம் என்று தான் நாம் கருத வேண்டுமே தவிர, இதனால் உண்மையிலேயே வந்து கட்சிக்கு லாபம் இருக்குமா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். குறிப்பாக நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணியிலிருந்து பாஜக எவ்வளவு தொகுதிகள் கொடுப்பார்கள், பிரச்சாரங்களை யார் மேற்கொள்வார்? ஆக இப்போ வந்து Annamalai க்கு ஆதரவாக கருத்து இருக்க சொல்லக்கூடாது என்று சொன்னால் நாளைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து Annamalai பங்கெடுக்க மாட்டார் என்று மறைமுகமாக சொல்லுகிறதா என்று கட்சி? அப்படி சொன்னால் அந்த கட்சியிலே வந்து Annamalai க்கு ஆதரவு நிலை எடுத்து பல இளைஞர்கள் இருக்கிறார்கள், பல கட்சியில் இல்லாதவர்கள் வந்து Annamalai ஆதரவு நிலை எடுத்து தாமரை சின்னத்திற்கு வாக்களிப்பவர்கள் இருக்கிறார்கள். இவரெல்லாம் வந்து இவருடைய வாக்கெல்லாம் வேண்டாம் என்று தமிழக பாஜக சொல்லிவிடுமா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்கு இருக்கிறது. ஆக இந்த மாதிரி ஒரு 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 கலை யதார்த்தம் இருக்கும் சூழ்நிலையில் இப்படி இந்த செய்தி உண்மையானால் இந்த மீடியா எம்பவர்மெண்ட் நெட்வொர்க் என்ற ஒரு அமைப்பை வைத்து கட்சியுடைய அஃபீஷியல் லைனை தவிர வேறு எந்த கருத்து சொன்னாலும் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்வது கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்காரத்தனம் என்று சொன்னால் அது மிகையல்ல. தன்னைத்தானே தன் கண்ணை தானே குத்திக் கொள்வது போல ஒரு நடவடிக்கையில் வந்து தமிழக பாஜக தலைமை இறங்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், கட்சி வந்து இப்போ வந்து அதிமுகவுக்குத்தான் 2026 வளர்பிறையாக இருக்கும். 2026 வெற்றி பெற்றாலும் கூட, கூட்டணி வெற்றி பெற்றாலும் கூட தமிழகத்திலே பாஜகவுக்கு தேய்பிறை தான் என்ற ஒரு பெர்செப்ஷன் இப்பொழுதே இருக்கிறது. அந்த சூழலிலே இது போன்ற நடவடிக்கைகள் பாஜகவுக்கு எந்த நல்லதும் செய்யாது அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி. இதை பற்றி மாற்று கருத்து இருந்தாலும் பதிவு பண்ணுங்க. நான் வேறொரு சுவையான தகவலோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.